ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா, வீடுங்களுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு லேண்ட் பார்க்க வந்திருக்குங்க. நீங்கள் பார்க்க வந்த லேண்ட் இதோ இதுதாங்க அந்த ப்ளா ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ரோடுங்க. இந்த ரோட்டில் உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் எல்லாமே சின்ன சின்ன சைஸஸில் செவன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டில் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இப்போ வந்து லான்ச்சிங் ஆஃபர் நல்லா போயிட்டே இருக்குங்க. இதில் வந்து அவைலபிள் இருக்க பிளாட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிளாட் தான் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பிளாட் போட்டாங்க, வெறும் மூணு பிளாட் தான் அவைலபிளாக இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தார் சாலையெல்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப நியர்பைலங்க. அது வந்து பஸ் போகிற ரோடு, அதுக்கு நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்களே கண்கூடாக பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய இடத்துல சொல்லுவாங்க வீடுங்களுக்கு பக்கத்துலன்னு சொல்லிட்டு, வீடுங்க எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்குங்க, ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்கு பக்கத்துலேயே தாங்க, நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வீடுங்க இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.